Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ், க்ளீனிங் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா டிப்ஸும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து சாணம் பிடிக்கிறவங்களாம் வர்றதே கிடையாது. முந்தி வந்து ஸ்ட்ரீட்டில் வருவாங்க, அப்போதைக்கு சாணம் பிடிப்போம். இப்போயும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க. ஆனால் ஒரு கத்திக்கே ஐம்பது ரூபா கேட்குறாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மார்க்கெட்டில் விற்கிது கடைங்களில். இது அறுபது ரூபா தாங்க. இது வாங்கி வச்சுட்டேன்னு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அஞ்சாறு வாட்டி அதை தேய்ச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா கட் பண்ணுங்க, ஸ்மூத்தாக கட் பண்ணும். இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நான் வாங்கி வச்சதுலேருந்து வெளியில் சாணம் பிடிக்க போகிறதே கிடையாது. நாங்கள் வீட்டிலே பிடிச்சிக்கிறேன் நான். ஆனால் சாணம் பிடிச்சிட்டு கத்தியை வந்து சோப் போட்டு நல்லா கழுவிட்டு தாங்க காய் கட் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா அதில் உள்ள துகள்லாம் இருக்கும். நம்ம சோப் போட்டு கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிக்கணும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாக்ஸ் வந்து நம்ம மடிச்சு தனித்தனியாக மடித்து வச்சோன்னா மிஸ் ஆகிடுங்க. பசங்க காலைல போகிற அவசரத்தில் அறிபிரியில் ஒரு சாக்ஸ் தான் இருக்குது, இன்னொன்று எங்கம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி சுருட்டிட்டு பேக்கெட் மாதிரி அதை போட்டு மடித்து வச்சிட்டிங்கன்னா ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படியே இருக்குங்க. மிஸ் ஆகாது, நீட்டாக இருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படி பாக்கெட் மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்குங்க. நீங்கள் எத்தனை சாக்ஸ் வேணாலும் இப்படி மடித்து வச்சிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுக்கி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ஒரு ட்ரே டப்பா இதில் அடுக்கி வச்சிருந்தோம்னா அடுக்கி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நிற்கும் அது நம்ம மடித்து வச்சுருக்கிறது. இந்த மாதிரி இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஊக்கு வந்து மாட்டிட்டு நம்ம சாரீ பின் போடும்போது சாரீ ஜாக்கெட்லாம் ஓட்டை விழுந்துடும். அந்த நூல் போய் மாட்டிக்கிட்டு ஒவ்வொருக்கும் அந்த ஜ பின்னை கலட்டவே முடியாது, அந்தளவுக்கு ஆகிடும். அந்த அனுபவம் எனக்குமே இருக்குது. ஜாக்கெட்டே ஓட்டையாக போயிருங்க, அந்தளவுக்கு ஆகிடும். இப்போ வந்து இந்த மருந்து மாத்திரை கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள பின்னாடி உள்ள அலுமினியம் பாயில் எடுத்துகிட்டு அந்த ஊக்கு நம்ம எப்போதும் மாட்டுற இடத்துல மாட்டிட்டு அந்த உருண்டையாக வரும் பாருங்க வட்டமாக, அந்த இடத்துல கொண்டே இதை அப்படியே ஃபுல்லாக நல்லா அமுக்கி விட்டுறணுங்க. இதை அமுக்கி விட்டிங்கன்னா அதில் போய் நூல் சுற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நமக்கு ஜாக்கெட்டு சேரீ எதுவுமே டேமேஜ் ஆகாது, நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம விலை கொடுத்து வாங்குகிற பட்டு சேரீ, அந்த சாரீக்கெலாம் இறங்கவே இருக்காது ஊக்கு. அப்படி நம்ம கஷ்டப்பட்டு மாட்டிட்டு திருப்பி எடுக்கும்போது எப்படியாவது சிக்கிரும். சிக்கிட்டு எடுக்கும்போது ஓட்டை விழுந்த மாதிரி ஆகிடும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து வளையல் டிப்ஸுங்க. இது வந்து நம்ம கோயிலெல்லாம் வளையல் போட ஆசைப்படுவாங்க சில பேர். கோயில் போனால் வளையல் கட்டாயம் கரண்ட வளையல் போடுவாங்க. அப்படி போடும்போது நம்ம போ ஒவ்வொரு வளையல் டைட்டாக இருக்குது, உள்ளே போகாது. சிலது வந்து உடஞ்சி கையில் கிழிக்கிறாங்க வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அதுக்கு வந்து இது மாதிரி கேரி கவர் எடுத்துகிட்டு நம்ம கையில் மாட்டிக்கிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக போடலாம். சோப்பு எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. நம்ம இப்போ வெளியில் போயிருக்க இடத்துல சோப்பு எண்ணெயெல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி கவர் இருந்ததுன்னா போதும், டக்குன்னு ஒரு செகண்டில் போட்டுடலாங்க. இப்போ போட்டேன் பாருங்கள், ஒரு செகண்டு கூட ஆகாதுங்க வளையல் போடுறது, ஈஸியாக போட்டுடலாம். அது மாதிரி நம்ம ரிட்டன் கலட்டும் போதும் டைட்டான வளையலாம் நம்ம கலட்டும் போது உடஞ்சி கையில் பட்டால் ரத்தம் வரும், க கையில் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக திருப்பி அதேமாதிரி கையில் அதே கேரி கவரை போட்டுட்டு அது கைப்பிடி பகுதியை அந்த வளையல நுழைச்சி விட்டுறணுங்க ரெண்டு பக்கமும்.
நுழைச்சி விட்டுட்டு திருப்பி கலட்டினீங்கன்னா ஈஸியாக ஒரு செகண்டுக்குள்ளே வந்துடுங்க. அந்த கைப்பிடி பகுதியை நுழைச்சி விட்டுட்டு நம்மளே கழட்டிடலாங்க. இல்லைன்னா இன்னொரு ஆள் தேவைப்படுவாங்க. இது நம்மளே செஞ்சிடலாம், ஒரு ஆளே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கிளிப்பெல்லாம் கலண்டு போச்சுன்னா ஐயோ கலண்டு போச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுடுறாங்க எல்லோரும். அப்படி பண்ணாதீங்க. ஒரு செகண்டில் மாட்டலாம் அந்த கிளிப்பு. மாட்டுறது ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி. நம்ம வந்து முனி வந்து பிடிச்சி மாட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியை எடுத்துக்கணுங்க. அந்த கூர்மையான பகுதியை துணி பக்கம் கிளிப்பில் போடுவோம்ல, அது எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரிங்கை உள்ளே தள்ளிக்கிட்டே போனீங்கன்னா டக்குன்னு போய் எப்படி மாட்டிடுங்க. அவ்வளோதாங்க, ஈஸி சிம்பிள் மெத்தடுங்க. அந்த கூர்மையான பகுதி பக்கத்துலேருந்து கொண்டு வரணுங்க, அவ்வளோதாங்க. இப்போ நான் மாட்டி காட்டியிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதாங்க, மாட்டியாச்சுங்க. அடுத்து ஒன்று இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், கிளிப்பு உங்களுக்கு புரிகிற மாதிரி. அந்த கூர்மையான பக்கம் நம்ம பிடிச்சிக்கணுங்க, சேர்த்தாப்புல பிடிச்சிக்கிட்டு இப்படி மாட்டணுங்க, அவ்வளோதாங்க. அந்த ரெண்டு கம்பி இருக்கும், அந்த ரெண்டு கம்பிக்கு நடுவில் அந்த கூர்மையான பகுதியை விட்டுட்டிங்கன்னா நடுவில் வந்து ஸ்ப்ரிங்கு போயிருங்க. அந்த ஸ்ப்ரிங்கை நம்ம தள்ளிக்கிட்டே உள்ளே கொண்டு போனோம்னா டக்குன்னு மாட்டிடுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மாட்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். நீங்கள் கிளிப்பை தூக்கி போடாதீங்க, இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி கண்ணாடி பவுல் வாங்கிட்டு இப்போ நார்மல் பிளாஸ்டிக்லேயும் வைக்கலாம். ஆனால் கண்ணாடியில் வைக்கும்போது டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்குது. வைக்கும்போது புதினா கொத்தமல்லி எதுவுமே அப்படியே வாடலை, பழுத்து போகலைங்க, நல்லா இருக்குது. அதில் வந்து கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் கொஞ்சம் புதினா வச்சு மேலே ஒரு பேப்பர் போட்டு மூடிட்டு வச்சிங்கன்னா அது நல்லா இருக்குங்க. பத்துலேருந்து பாஞ்சு நாள் வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புதினாலாம் வாங்கிட்டு வந்துட்டு ஆ உடனே ஆஞ்சிடணும். ஆயா முட்டிட்டோம்னா ஒரு மாதிரி அப்படியே சோர்ந்த மாதிரி அப்படியே டல்லாகிடுங்க. ஒரு மாதிரி ச தலையை வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி அப்படியே சொணங்கின மாதிரி இருக்கும், வாடி போன மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி தலையை கிள்ளிட்டு தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே புதுசாக இருக்க மாதிரி இருக்குங்க. தலை வந்து அப்படியே அப்போதைக்கு தோட்டத்துலேருந்து பறித்த மாதிரி வரும். நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வாடின தலையை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அப்படியே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி உரல்லாம் நம்ம வச்சுருப்போம் இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு. இப்போ தான் அடுப்படியில் வச்சுருக்கும் போது பல்லி பாச்சை ஏதாவது வாய் வச்சுருக்குமோ அப்படின்ற டவுட் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி வ கல்லையும் அந்த குழவையும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டு ஒரு இந்த மாதிரி ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வர சாப்பாடோட மூடிங்க, அது பிளாஸ்டிக் மூடி, அதை போட்டு மூடி வச்சுட்டு இந்த குழவி தனியாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த கேரி கவரில் அந்த குழவியை நுழைச்சி உள்ளே போட்டு அப்படி சுருட்டி அது மேலே வச்சிடலாங்க. நம்ம அடுத்த தடவை எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இது பல்லி பாச்சையெல்லாம் வாய் வைக்க வச்சுருக்காது, அருவருப்பாக இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ சிலிண்டர் வந்து என்றைக்கு போட்டோன்றது குறித்து வச்சா பரவாயில்ல, மறந்துட்டோன்னா எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இப்போ அதுக்கு வந்து ஒரு கிளாத்தை ஈரம் பண்ணிவிட்டு இப்படி அப்படியே சிலிண்டரில் தொடச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பாதி எங்கே எது வரைக்கும் சிலிண்டர் இருக்குதோ அது வரைக்கும் ஈரமாக இருக்குங்க. இல்லாத பகுதி வந்து டக்குன்னு காஞ்சி போயிடும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் தண்ணி வச்சு நல்லா தொடச்சிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் ப கழித்து பார்த்தீங்கன்னா அது மேலே கொஞ்சம் காலி ஆயிடுச்சு பாருங்கள். அந்தளவுக்கு வந்து இல்லை, அந்த ஈரம் காஞ்ச இடத்து வரைக்கும் இல்லை, ஈரமாக இருக்க பக்கம் வந்து இருக்குன்னு அர்த்தம் சிலிண்டரு. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி ஸ்மைலி ப பர்ஸ் வந்து நிறைய பேர் வாங்குறாங்க. வாங்கிட்டு இந்த மஞ்சள் கலரில் விற்கிது, எல்லோ கலரில். இது வந்து டக்குன்னு அழுக்கு பிடிச்சிருதுங்க. அழுக்கு பிடிச்சா ஒரு மாதிரி பார்க்குறக்கே அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்குது. இது ஆசைப்பட்டு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுறோம். இப்போ வந்து அழுக்கு வந்து இது ஊற வச்சு துவைச்சோன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதை ஊரெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அப்போதைக்கு நினச்சிட்டு நம்ம உடம்புக்கு போட்டு குளிக்கிற சோப்பை அதில் போட்டிங்கன்னா அழகாக அப்படியே அழுக்கு ஓட செகண்டுக்குள்ளே போயிருங்க. நம்ம போட்டுட்டு எதுவுமே போட வேணாம், ப்ரெஷ் எதுவுமே போட வேண்டாம். நம்ம கை விரலாலே தேய்ச்சி கொடுத்தா போதுங்க. ரெண்டு பக்கமே அந்த சோப்பை போட்டுட்டு நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. சூப்பராக அழுக்கு போயிடும். விரலாலே தேய்ச்சி கொடுத்தா போதும். நீங்கள் வேறு எந்த கஷ்டமும் பட வேண்டாம். ஒரு நிமிஷத்தில் அப்படியே போயிருங்க அழுக்கு பூரா. எவ்வளோ கருப்பாக அழுக்காக இருந்தாலும் நீட்டாக போயிருங்க. நம்ம நீங்கள் நினைக்கலாம் துணி துவைக்கிற சோப்பு கூட போடலாமேன்ட்டு. ஆனால் மேல் சோப்பு போட்டு பாருங்கள், அப்படியே க்ளீனாக உடனே அழுக்கு போயிருங்க. எந்த விதமான அழுக்கும் நிற்காது. இப்போ பாருங்கள், அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்ட்டு ரெண்டு பக்கமும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அதில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த பர்ஸ் அல அலசின தண்ணி வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ரெசிபி ஒன்று பார்த்துட்டு அப்புறம் டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து ரோட்டு கடை சால்னாங்க. சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துண்டு இஞ்சி ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரே ஒரு துண்டு பட்டை. அதிகமாக போட்டுறாதீங்க, கசக்கும். லைட்டாக வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயங்க அதையும் போட்டு லைட்டாக வதக்கணுங்க. வதக்கிட்டு தக்காளி போடணுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப சுள்ள சுள்ள ப்ரௌன் கலரில் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நிறம் மாதிரி வந்தோடனே தக்காளி போட வேண்டியது தான். இந்த சால்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெடிமேட் புரோட்டா நிறைய பேர் வீட்டில் வாங்குறாங்க. அதுக்குமே நம்ம புரோட்டா வாங்கி வீட்டில் ரெடிமேட் புரோட்டா சுட்டுட்டு அப்புறம் கடையில் போய் சால்னா வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி வந்து ரெண்டு போடுறேங்க. ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போடணும். அதுக்கு முன்னாடி பட்டை கிராம்பில் கொஞ்சம் விட்டுட்டேங்க. சீரகம் கொஞ்சோண்டு, மிளகு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூனுங்க போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். அது எடுத்து வச்சுருந்தேன், போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் போட்டு வதக்கிக்கணுங்க. அதிலே இந்த மாதிரி போட்டு வதக்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க அது. இப்போ அரை மூடி தேங்காயை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன் நான். அதையும் போட்டு நல்லா வதக்கிறேன். ரொம்ப நேரம் வதக்கணும் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். பொட்டுக்கடலை போடுறேங்க. இதுக்கு முந்திரி பருப்புலாம் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. பொட்டுக்கடலை மட்டும் போட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேங்க நான். நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் அதே கடாயை கழுவிட்டு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பட்டை கிராம்பு அரைச்சதுனால நான் போடலை. இப்போ ஒரு வெங்காயம் போட்டால் போதுங்க. ஒரு வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு தக்காளி போடணும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும் அதையும்.
இப்போ பச்சை மிளகா போடுறேங்க. நாலு பச்சை மிளகா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி புதினா கொஞ்சோண்டு போடணும். இப்போ வந்து நாலு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு, ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளுங்க. நீங்கள் கரம் மசாலா தூள் இருந்தால் போட்டுக்கங்க. நான் கரம் மசாலா சே சேர்த்து அரைச்சதுனால போடலை. இப்போ அரைச்சிட்டு இருந்த விழுதை ஊற்றிடுறேங்க. ஊற்றி லைட்டாக கிளறிட்டு இப்போ ஜாரை கழுவி ஊற்றுறேன். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேங்க. நல்லா தண்ணியை ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டேன் நான். போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சால்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கடையே வைக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுங்க. இப்போ நாங்கள் வந்து ரெடிமேட் பரோட்டா தாங்க வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் சுட்டுட்டு இதை வச்சு சாப்பிட்டேங்க. சும்மா சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். தோசைக்கும் அல்டிமேட்டாக இருந்ததுங்க இந்த குருமா. எம்டி சால்னாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வந்து கிச்சன் டவல் நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க. இது வந்து அழுக்கு நம்ம நார்மலாக துவைச்சா போகாது. நம்ம சோப்பு சோப்பு தூள்லாம் போட்டு ஊற வச்சு ரொம்ப நேரம் துவைக்கணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளாக ஈஸியாக துவைக்கிறது எப்படிங்கிறத சொல்லியிருக்கேங்க. இந்த மாதிரி அழுக்கு எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நம்ம குளிக்கிற சோப்பு எந்த எந்த பிராண்ட்னாலும் ஓகே தாங்க. அதை எடுத்து போட்டுட்டு துவைச்சிங்கன்னா ஒரு செகண்டுக்குள்ளே அப்படி கண்மூடி திறக்குள்ளே எத்தனை துணி வேணாலும் துவைச்சிடலாங்க இது. ஆனால் இது ஒன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கிச்சன் டவல் இருபதுலேருந்து முப்பது வாட்டி யூஸ் பண்ணலாம். பாருங்கள், லைட்டாக தான் போட்டுட்டு அப்படியே புழிஞ்சு விட்றேன். எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள். இப்போ விரித்து காட்டுற பாருங்க, எவ்வளோ அழுக்கே ஃபுல்லாக ஒன்றுமே இருக்காது. நான் வீடியோ கட் பண்ணவே இல்லை. எப்படி க்ளீனாக அழுக்கு போயிடுச்சு பாருங்கள். நீட்டாக இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு லைட்டாக தெரிஞ்சுன்னா லைட்டாக கசக்கிட்டு அதை அலசணுன்னா போதுங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நேரம் போட்டு ஊற வைக்கணும், நம்ம வந்து சோப்பு தூள் போடணும், துணி துவைக்கிற சோப்பு போடணும், அதெல்லாம் கிடையாதுங்க. மேல் சோப்பு மட்டும் போட்டால் போதும். எவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு பாருங்கள் அதில். இப்போ நான் அலசிட்டு காட்டுறேன். இப்போ தண்ணி வெள்ளையாக இருக்குது பார்த்துக்குங்க. இப்போ அதில் அலசுறேங்க. அலசிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க துணி. இந்த மாதிரி எத்தனை டவல் வேணால் யூஸ் ப க்ளீன் பண்ணிடலாங்க ஈஸியாக. இந்த டிப்ஸை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து கீழே வந்து நம்ம சோப்பு, பாத்திரம் கழுவுற சோப்புலாம் வச்சோன்னா ஒரு மாதிரி உறைஞ்சி அப்படி வெள்ளையாகிரும். இப்போ இது எனக்கு பைப்பு கிட்ட கிட்ட இருக்கிறதுனால இடையில இந்த மாதிரி கயிறு கட்டியிருக்கேங்க. இந்த மாதிரி கயிறை கட்டிட்டு அதில் வந்து நம்ம வந்து விளக்குற ஸ்க்ரப்பு, சோப்பு இதுங்கள்லாம் வச்சுட்டா நீட்டாகவும் இருக்குங்க. பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். சோப்பு வந்து கரையும் ஆகாது. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து கொசு பேட் வந்து நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க. தரையில் வச்சுட்டா அடிக்காது இந்த மழை காலத்தில். இதை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.